நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ விஜய் கிட்ட ரொம்பவே ரூடா நடந்துக்கிறது மட்டும் இல்லாம, இல்ல என்னால வர முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அரவிந்தும் அங்க மாஸ் என்ட்ரி கொடுத்து எல்லா விஷயத்தையுமே சொல்றது மட்டும் இல்லாம, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கூட்டிட்டு போகக்கூடாது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே உங்க பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்க நீங்க மட்டும் கூட்டிட்டு போறீங்க, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கு அம்மாவா வந்து மல்லி நடிக்கிறதுக்கு வரா அப்படின்னா அது மிகப்பெரிய இஷ்யூ ஆகும். அதுவும் என் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எதுவுமே சுத்தமாவே பிடிக்காது. ஏற்கனவே நடந்த விஷயமே அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நான் கன்வின்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இது எதுக்குமே ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ எல்லாத்தையுமே சொல்லி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாம அந்த நிஷா, அதாவது என் ஒய்ஃபுக்கு தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா வெண்பாவை வந்து என்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியுமே கூட இங்க நம்ம மல்லியும் அரவிந்தும் வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாறுறதே கிடையாது. அதாவது அரவிந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் யோசிக்க கூடாது, எதையும் சொல்லக்கூடாது அப்படின்றது. அதாவது இந்த கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா நடக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல அரவிந்த் இருக்கிறதுனால அவரும் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வீட்டுல நகை காணோம்னு சொல்லிட்டு இந்த நாகு வந்து நாடகம் ஆடும்போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பவுன் நகையை கொண்டு வந்து கொடுத்து அது அழகாவே வந்து பார்த்தீங்கன்னா சரி கட்டினாங்க. இப்படி இருக்கும்போது கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் இருந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்து சொல்வாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கொஞ்சம் கூட எதிர் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இப்படி தப்பா எடுத்துக்க கூடாது, நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே புரியும் அப்படின்ற மாதிரி அவங்களும் அதே மாதிரி நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த கேட்ட உடனே வெண்பாவை காப்பாத்துறதுக்காகவும் வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கிட்ட எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துடணும், எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அந்த நிஷாவை வந்து பார்த்தீங்கன்னா துரத்தணும் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா பட் இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா ஏற்கனவே அவங்க அண்ணன் சொல்லியிருக்க ஒரு விஷயத்தை பத்தி கேட்டிருக்காங்க. அதாவது அந்த வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டவங்க. விஜய் தம்பி வேணா வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்களா இருக்கலாம், ஆனா அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கெட்டவங்க. இனிமே அவங்க வழிக்கே நம்ம போகக்கூடாது, கொஞ்ச நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நம்ம தள்ளி வைக்கிறது தான் பெட்ரு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம இந்த கல்யாணத்துல எதுனா ஒரு சின்ன தப்பு நடந்துச்சு அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ எல்லாத்தையுமே மனசுல வச்சுக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியும் அவ்வளோ கோவத்தோட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு கதறி அழுறது மட்டும் இல்லாம அரவிந்த் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சரி கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்லி கேட்டாங்க. ஆனா அரவிந்தும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மறுப்பு தெரிவிச்சுறாங்க. நீங்க வேணா அடிக்கடி வெண்பாவை கூட்டிட்டு வந்து மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வச்சு கூட்டிட்டு போங்க, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூப்பிடணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறது ரொம்பவே தப்பு. ஏன்னா இப்போ நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு, இந்த விஷயம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக பேசுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா விஜயை போக சொல்லிடுறாங்க. நம்ம விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகிறதுக்கு மனசு எல்லாமே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வெண்பா கிட்ட இந்த மாதிரி தான் மல்லி அம்மாவை நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ நேராக போயிட்டு வந்து சொன்னால் கண்டிப்பாக வந்து வெண்பா இருந்துட்டு நானே வந்திருப்பேன்ல டாடா, நான் வந்திருந்தா கண்டிப்பாக மல்லி அம்மா என் கூடவே வந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாக அதுதான். ஏன்னா வெண்பா மட்டும் போயிட்டு இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்க. ஆனா அங்க நடந்தத எல்லாத்தையுமே பார்த்து நம்ம வெண்பா இருந்துட்டு என்ன நடக்குது? ஏது நடக்குது? அது மட்டும் இல்லாம இப்போ மல்லிக்கும், அதுக்கப்புறம் அரவிந்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் நடக்குது அப்படின்ற ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இதா இருப்பாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.